வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம திருமுறையில் pathigam பதினாறு திருப்பொன்னூசல், அருளியவர் மாணிக்க வாசக பெருமான். சீரார் பவளம் கால் முத்தம் கயிறு ஆக ஏறாரும் பொன் பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தாள் நாய் அடியேற்கு ஊராகத் தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆரா அமுதின் அருள்தாள் இணைப்பாடி போரால் வேல் கண் மடவீர் பொன்னூசல் ஆடோமோ. மூன்று அங்கு இலங்கு நயனத்தான் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுது ஊறித் தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தரகோச மங்கைக்கு கோன் தங்கு இடைமருது பாடி குளமஞ்சை போன்று அங்கு அணநடையீர் பொன்னூசல் ஆடோமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீறு எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மன்னும் மணி உத்தரகோசமங்கை மின்னேறும் மா மின்னேறும் மாடவியல் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முலையீர் பொன்னூசல் ஆடோமோ. நஞ்சு அமர் கண்டதத்தன் அண்டவர் தான் தாதன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தரகோசமங்கை அம்சொல் சொல்லால் தன்னோடு கூடிய அடியவர்கள் நெஞ்சுகளே நின்று அமுதூறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பு அறுப்பான் தூய புகழ்பாடி புஞ்சமார் வெல்வளையீர் பொன்னூசல் ஆடோமோ. ஆனோ அலியோ அரியவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானோமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோச மங்கைக்கு கோனார் பிறைச்சென்னி கூத்தன் குணம் பரவி பூனார் வனமுலையீர் பொன்னூசல் ஆடோமோ. மாது ஆடு பாகத்தான் உத்தரகோச மங்கைக்கு தாது ஆட் கொன்றைச் சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல்பிறவி தீது ஓடா வண்ணம் திகழப் பிறப்பு அறுப்பான். காது ஆடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் போது ஆடு பூன்முலையீர் பொன்னூசல் ஆடோமோ. உன்னற்கு அரிய திரு உத்தரகோசமங்கை மன்னிப் பொலிந்திருந்த மாமறையோன் தன் புகழே பன்னிப் பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமணி மயில்போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னொத்த பூன்முலையீர் பொன்னூசல் ஆடோமே.
கோலவரை குடுமி வந்து குவலயத்துச் சாலமுது உண்டு தாழ்கடலின் மீது எழுந்து ஞாலமிகப் பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் திரு உத்தரகோச மங்கை மாலுக்கு அரியானை வாய் வாயார நாம் பாடி பூலித்து அகம் குழைந்து பொன்னூசல் ஆடோமே. தெங்கு உலவு சோலை திரு உத்தரகோச மங்கை தங்கு உலவு ஜோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பு அறுத்திட்டு என் தரம் ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குளவு கொன்றைச் சடையான் குணம் பரவி பொங்குளவு பூன்மலையிற் பொன்னூசல் ஆடோமோ. அருமையான ஒரு அற்புதமான pathigam. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் வாழ்க, மாணிக்க வாசக பெருமான் வாழ்க, மாணிக்க வாசக பெருமான் வாழ்க.